கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் மூன்றாம் உலகப்போர் பகுதி இருபத்து ஐந்து. சின்னப்பாண்டியின் உள்ளங்கையில் தன் ரோஜா விரல்களை அழுத்திச் சொன்னாள் எமிலி. சின்னப்பாண்டி, நீரில் இறங்க அஞ்சுகின்றவன் நீச்சல் பழக முடியாது. களத்தில் இறங்குங்கள், உங்களால் முடியும். மாதிரி கிராமமாக மாற்றுங்கள் உங்கள் ஊரை. மாதிரி மனிதனாய் மாறுங்கள் நீங்கள். தள்ளிப்போடும் மனிதனை காலம் தள்ளிவிட்டு போய்விடும். நாங்கள் கொடைக்கானல் செல்கின்றோம். மீண்டும் வரும்போது இங்கே மாற்றத்தின் சில ரேகைகளையாவது பார்க்க விரும்புகின்றோம். எங்கள் பயணம் வெறும் சுற்றுலாவாக முடிந்து போவதை நாங்கள் விரும்பவில்லை. வலசை போகும் பறவைக்குத்தான் வந்த சுவடும் போன சுவடும் இல்லை. எங்கள் வருகையின் அடையாளத்தை இந்த மண்ணில் எழுத விரும்புகிறோம். நாங்கள் விருந்தாளிகள், போர் புரியக்கூடாது. ஆனால் எங்கள் வழிகாட்டல் உண்டு. கல்வி புலமையும் உடல் வலிமையும் நெஞ்சில் நேர்மையும் உள்ளவர்களுக்காக உங்கள் பூமி காத்திருக்கிறது. இஷி சின்னப்பாண்டியின் தோளில் கை வைத்தான் தோழமையோடு. உயர்ந்த பூமி உங்கள் பூமி. பூகம்பத்தால் நொறுங்காத, எரிமலையில் வெந்து போகாத, சுனாமியால் சூறையாடப்படாத பூமி இது. மக்கள் நல்லவர்கள், எருதுகளைப் போல உழைப்பவர்கள், உங்கள் புளிய மரங்களைப் போல பஞ்சம் பொறுப்பவர்கள். அவர்களை படித்த இளைஞர்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த மண்ணே கோயில், மக்களே கடவுள்கள். இஷி சொன்னதை எமிலி வழிமொழிந்தாள். நாங்கள் கவனித்த வகையில் கூர்த்த மதிமிக்கவர்கள் இந்த மண்ணின் மக்கள். வேட்டை கலாச்சாரத்தின் எச்சங்கள். வேட்டையாடுகின்றவன் வீரன், வேட்டையாடப்படாமல் தன்னை காத்துக்கொள்கிறவன் விவேகி. வீரமும் விவேகமும் இவர்களின் உதிரத்தின் வழியே ஓடிக்கொண்டிருக்கின்றன. கல்வி மறுக்கப்பட்டதால் மரபு வழி பெற்ற அறிவைத் தவிர இந்த தேசம் சேமித்து வைத்த ஞானத்தில் இவர்களுக்கு பங்கில்லை. என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய என் கண்டுபிடிப்பு இதுதான். உடல் மட்டும்தான் இவர்களின் மூலதனம். உடலையே விற்கின்றவள் பாவம் விபச்சாரியாகிறாள். உடலை விற்கின்றவன் விவசாயியாகிறான். ஊரும் வீடும் இருண்டே கிடக்கின்றன. உங்கள் தேசம் நிலாவுக்கு விண்கலம் அனுப்புவது மகிழ்ச்சிதான். அதற்கு முன் இவர்கள் வீட்டுக்கு வெளிச்சம் அனுப்ப வேண்டும். வார்த்தைகளை தேர்ந்து சொல்லும் அவர்களின் வாக்கியமும் அதிலிருந்த சத்தியமும் சின்னப்பாண்டியின் மனசை என்னவோ செய்தன. முதல் எச்சரிக்கை, உங்களுக்கு அவமானம் நேரலாம். ஓர் அவமானமோ காயமோ வெற்றிடமோதான் லட்சியத்துக்கு கருவறையாக முடியும். உடல் மனம் இரண்டையும் தியாகம் செய்ய முடியாதவன் நன்மை செய்ய முடியாது என்றான் இஷி. உங்கள் தொன்மங்களிலேயே என்னை ஈர்த்தது எது தெரியுமா சின்னப்பாண்டி என்றாள் எமிலி. எது? சிபியின் தொன்மம், தியாகத்தின் கதை. வேட்டையாடப்பட்ட புறாவுக்கு ஈடாய் தன் தொடை சதையை அறிந்து கொடுத்த ஒரு ஆட்சியாளனின் கதை.
அது அன்று என்றாள் எமிலி. இன்று என்றான் இஷி. வேடுவன் வெட்டப்படுகிறான், புறா சமைக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு வாய்விட்டு சிரித்த சின்னப்பாண்டியை புன்னகையால் ஆமோதித்தார்கள் இருவரும். உண்மைதான், சிபியின் காலத்தில் பொது வாழ்க்கை தியாகத்தில் கட்டப்பட்டிருந்தது. கொடைகாரன்தான் ஆட்சியாளன் என்ற விழுமியம் நிலவியது. காலம் மாறியது. ஆட்சியாளன் தன் சேவைக்கு ஊதியம் எதிர்பார்த்தான். பொன்னாகவோ புகழாகவோ பெற்றுக்கொண்டான். அதாவது கொடைகாரன் கூலிக்காரனானான். காலம் மறுபடி மாறியது. கூலி போதாது என்று அவன் பேராசை சொல்லியது. அவனே அள்ளிக்கொள்ள ஆரம்பித்தான். கூலிக்காரன் பிறகு கொள்ளைக்காரனானான். உலகின் பெரும்பகுதியில் இதுதான் கதை. போதிக்காதே, செய். உங்கள் நாட்டில் குவித்து வைத்த போதனைகளின் குப்பையில் சிக்கி மூச்சு திணறி செத்து விட்டது செயல். இனி போதனை மொழியில் செயல் பேசப்பட வேண்டும். செயலின் மொழியில் போதனை பேசப்படட்டும். தன் வாய்மொழியில் உடல் மொழியையும் கலந்து படபடவென்று பேசி முடித்தாள் எமிலி. எமிலி சொல்வது சரி. சொல் பித்தளை, செயல் தங்கம் என்பார்கள் என்றான் இஷி. என்ன செய்ய வேண்டும் நான்? தற்கொலைப்படையில் சிப்பாய் ஒருவன் தலைவனை கேட்பது போன்று கேட்டான் சின்னப்பாண்டி. உன் தாய் கிராமத்தை புதிதாய் பெற்றெடு. புதிய அச்சில் மக்களை வார்த்தெடு. கார்பன் இல்லாத ஊர் உண்டாக்கு. மண்ணின் குப்பைகளை எரிக்காதே, உரமாக்கு. மனித குப்பைகளை எரிக்க அவர்களின் மூளைக்குள் மூட்டு தீயை. பாமர மக்களுக்கு கற்பிப்பதற்கு பிள்ளைகளை ஆசான்களாக்கு. காற்றும் தண்ணீரும் மக்களும் மாசுபடுவதை தடு. நிலத்தடி நீரும் மனதடியில் கருணையும் பாதுகாக்கப்படட்டும். பறவைகள் தங்குவதற்கு மரங்களும் மரங்களில் தங்குவதற்கு பறவைகளும் உயிரோடு இருக்கட்டும். ஓசோன் கூரை தைக்கும் ஊசிகள் உலகெங்கும் தயாரிக்கப்படட்டும். ஏன் இருக்கக்கூடாது முதல் ஊசியாய் நீ? ஒரு தேவதையின் அசரீரி போல் பேசினாள் எமிலி. காட்சியை விட்டு மறைந்து விட்டார்கள் அவர்கள். காதுகளை விட்டு மறையவில்லை. சொற்களும் அம்புகளும் ஒன்றுதான். சொல்லுக்கும் அம்புக்கும் தனி பலம் ஏதுமில்லை. வீரத்திலும் சத்தியத்திலும் தோய்ந்து வருவதில் இருக்கிறது அம்புக்கும் சொல்லுக்குமான ஆற்றல். சத்தியத்தில் தோய்ந்து வந்த சொற்கள் இயக்கத் தொடங்கிவிட்டன சின்னப்பாண்டி என்ற ஜீவசக்தியை. களத்தில் வைராக்கியமாக இறங்கிட்டான் சின்னப்பாண்டி. கூட படித்த பழைய பள்ளிக்கூடத்து பயல்களையும் இளவட்டங்களையும் குப்பமேட்டில் ஒன்று கூட்டி கூட்டம் போட்டு சொல்கிறான். எப்பா, அப்பன் ஆத்தாளுக்கு சேவகம் பண்ணுற மாதிரி சாமிக்கு பூமாலை சாத்துற மாதிரி இப்போ நாம் பண்ண போகிற வேலை. இதில் கூலி கிடையாது, கொடுப்பனை மட்டும்தான். ஊருக்கு நல்லது பண்ணுற ஒரு சந்தோஷம் போதும்னு நினைக்கிறவன் மட்டும் என் கூட வா, மற்றவன் போயிரு. ஒரு நிமிஷம் ஒரு வயலும் ஒன்றும் பேசலை. இது உங்கள் வீட்டு வேலையோ எங்கள் வீட்டு வேலையோ இல்லை, ஊர் வேலை செய்கிறோம் சின்னப்பாண்டி. நீ கிணத்துல விழுனாலும் விழுகிறோம்.
ஒரே ஒருத்தன் சத்தம் போட்டு சொல்லவும் ஆகட்டும்னு தலையாட்டிருச்சு இளந்தாரி கூட்டம். ஆளுக்கு ஐம்பது ரூபா வரி போட்டு குப்பை லாரியை பிடிச்சி நிறுத்திக்கிட்டு குப்பை மேட்டை கரைச்சி கரைச்சி வெட்டி எறிகிறாக வெடலை பயலுக. நாத்தம்னா நாத்தம், போன நாத்தம். மூக்கை இறுக்கி பொத்திக்கிட்டு போகுது அந்த பக்கம் போகிற காற்று. இடுப்பு துண்டை எடுத்து மூஞ்சில கட்ட சொன்னான் சின்னப்பாண்டி. வெட்ட வெட்ட என்னென்னமோ வருது. ஒரு சமூகமே கிடக்கு குப்பையில். மக்கவே மக்காத பாலித்தீன் பைக, உடஞ்ச பிளாஸ்டிக் குடங்க, மருந்து பாட்டிலுக, மாதவிளக்கு துணிக, சீக்கு வந்து செத்த கோழிக, அங்கங்கே ஆணுரைக, உரிச்ச கோழி இறகுக, செத்த நாய்க, மக்கி போன கூரை கிடுகுக, பொணஞ்சாத்தி வச்ச தலகாணி, துருப்பிடிச்ச தவறங்க, ஏகப்பட்ட எருவு புழுவுக, செருப்புல அடிப்பட்டை இல்லாத வாருக, வாருக இல்லாத அடிப்பட்டைக, கொர மாசத்துல செத்து பிறந்த இல்லை பிறந்து செத்த கண்ணு குட்டிய, மூஞ்சி அழுகி போன பொணங்க மாதிரி அடையாளம் காண முடியாத பொருளுக. வெட்ட வெட்ட தொலையாது வெங்காளி கட்டன்னு பழமொழி இருக்கு ஊரில். அது கணக்கில் அள்ள அள்ள குறையல அட்டனம்பட்டி குப்பை. அள்ளியாச்சு குப்பையை எங்கே கொட்டுறது? ஊருக்கு எதுக்க ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது சாத்தாங்கோயில் வட்டி. அந்த ஊர் மேட்டில் இருக்குது ஒரு பெருங்கிடங்கு. அதுதான் சகல குப்பைகளுக்கும் ஜமாபந்தி. அங்கே போய் கொட்டிட்டாக குப்பைகளை. அஞ்சாறு நடையில் கரைஞ்சு காணாமல் போச்சு குப்பைமேடு. எச்சி இலை விழுந்த இடத்துல இப்போ இலை போட்டு சாப்பிடலாம் அப்படி இருக்கு. எல்லாரும் சந்தோஷப்பட்டு சின்ன பாண்டிக்கு கை கொடுத்தாக, கட்டி பிடிக்கிறாக. பொழுது சாய போயிட்டாக. விடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தா தொடச்சி வச்ச அந்த இடத்துல குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்கான் ஒரு லாரிக்காரன். எல்லாரும் கோவத்தில் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சா சாராய வாடை போக பீடாவை போட்டு மென்னுக்கிட்டு இருந்த லாரிக்காரன் சொல்கிறான், அட்டனம்பட்டி குப்பையை சாத்தாங்கோயில் பட்டியில் கொட்டுனி இல்லை, சாத்தாங்கோயில் பட்டி குப்பையை அட்டனம்பட்டியில் கொட்ட சொல்லி பஞ்சாயத்து உத்தரவு. ஒரே தவுல தவ்வி லாரிக்காரன் சங்க பிடிச்சிட்டான் ஒரு சண்டி பைய. வேணா விவகாரமாயிரும், யோசிப்போம். அவனை விளக்கி வெளியேற்றுட்டான் சின்னப்பாண்டி. பெருசுக பேச்சு கேட்காதுன்னு நல்லா தெரியும் சின்னப்பாண்டிக்கு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை ஒன்று சேர்த்தான். இந்தா பாருங்க பிள்ளைகளா, நம்ம உடம்ப நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம ஊரையும் நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும். ஆரம்பிங்க பார்ப்போம். பெருக்கி முடிக்கிற பிள்ளைக்கு பேனா பரிசு. வலது கையில் விளக்கமாறை எடுத்து தூர் பக்கத்தை தரையில் ஒரு தட்டு தட்டி நுனி விளக்கமாத்தில் குப்பையை பொறுக்கி அடி விளக்கமாத்தில் அதை ஒன்று சேர்த்து அள்ளி தங்கத்தை சிதற விடாத தட்டா மாதிரி குப்பையை சிந்தாமல் அள்ளி கூடையில் கொட்டி காமிச்சான் சின்னப்பாண்டி. அதை பார்த்துட்டு சந்தோஷமாக தெருக்கூட்டுதுக பிள்ளைக. படபடன்னு படையெடுத்து பறக்குது பட்டாம்பூச்சிக. கவுண்டமார் வீட்டு வாசலை தேவமார் வீட்டு பிள்ளை பெருக்குது, தேவமார் வீட்டு வாசலை புள்ளமார் வீட்டு புள்ள பெருக்குது, தாழ்த்தப்பட்ட வீட்டு வாசலில் நாயக்கமார் பைய பெருக்கிறான், நாயக்கமார் வீட்டு வாசலில் ராவுத்தர் வீட்டு பைய பெருக்கிறான், ராவுத்தர் வீட்டு வாசலில் செட்டியார் வீட்டு புள்ள பெருக்குது. இப்படி மாறி மாறி பெருக்குதுக வேற வேற வீட்டு பிள்ளைக. பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இந்த நாடே இப்படி மாறிப்போனால் நல்லா இருக்கும்ல. சின்ன பாண்டி நினச்சி நினச்சி நெஞ்சு குளிர்ந்து நிற்கையில் பிள்ளைக மேலே மலார்னு வந்து விழுகுது ஒரு தேஞ்ச விளக்கமாத்து கட்டை.
ஏண்டி வெத்தலைக்கு சுண்ணாம்பு கேட்டா வாங்கி தராத சிறுக்கி விளக்கமாறு பிடிச்சு நிற்கிறியா? விளக்கமாறு வா வீட்டுக்கு வச்சுக்கிறேன் உனக்கு. தான் மகளை காது செவக்க திருகி கூட்டிக்கிட்டு போறா ராங்கியான ஒருத்தி. ஏ சின்னப்பாண்டி, இது நல்லா இருக்காப்பா? நான் கரட்டில் கல் உடைக்கிற ஆளு. நான் தான் காஞ்சி கருவாடா போனேன். என் மகனை நான் விறகு பொறுக்க விடுறதில்ல, வெயிலில் விட்டதில்லை, பொத்தி பொத்தி வளர்க்குறேன். பேனா பிடிக்கிற பைய கையில் இப்படி விளக்கமாத்த கொடுத்து அசிங்கப்படுத்தி புட்டியப்பா. வேணாமப்பா, இன்னைக்கோட போகட்டும் இந்த கூத்து. அவன் மகனை கூட்டிக்கிட்டு அவன் போயிட்டான். இப்படி ரெண்டு பேர் கழண்டு போனதில் அவங்க அவங்க அப்பன் ஆத்தாளுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு புது ரோஷம். கொஞ்ச நேரத்தில் தெருவே காலியாக போயிருச்சு. எங்களை சிங்காரிச்சு மூக்கறுத்து இப்படி அனாதைகளாக விட்டுப்புட்டிகளேன்னு காற்றுல பறந்து அலையுதுக குப்பைக. சரி, வீதி பொறுக்கக்கூடாதுன்னு பிள்ளைகளை தடுத்தீங்களே, இனி ஒன்று செய்வோம். விடிய கற்களில் உங்கள் குப்பைகளை வீட்டு வாசலில் துண்டா வச்சிருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம் சொல்லிட்டு போயிட்டான் சின்ன பாண்டி. விடிய குப்பை வண்டிக்கு முன்னுக்க விட்டு பின்னுக்க போகிறான் வயசு பயல்களோட. நேற்று எப்படி கிடந்துச்சோ குப்பைகள் அப்படியே கிடக்கு எல்லா வீட்டு வாசல்லையும். என்ன ஏதுன்னு கேட்டால் எல்லா பொம்பளைகளும் சொல்கிறாங்க, குப்பை ஒட்டி வைக்க சொன்னால் போதுமா, வாளிக்கு எங்கே போகிறது வாளிக்கு? பஞ்சாயத்தில் போய் கெஞ்சி கூத்தாடி வீட்டு வீட்டுக்கு ஒரு குப்பை வாளி கொடுக்க சொன்னான் சின்ன பாண்டி. மறுநாள் குப்பை வண்டியோட போய் பார்த்தா எந்த வீட்டு வாசல்லையும் புது வாளி இல்லை. சில வீட்டு வாசலில் மட்டும் ஓட்ட வாளி, உடஞ்ச வாளி, பிஞ்ச வாளி, நஞ்ச வாளின்னு குப்பையை கொட்டி வச்சிருக்காங்க. புது வாளியெல்லாம் அவங்க புழக்கத்துக்கு போயிருச்சு, புழக்கடைக்கு. சரி கழுத, கோழி குருடா இருந்தா என்ன, குழம்பு ருசியாக இருந்தா பத்தாதா? இருந்த குப்பைகளை எடுத்துட்டு போயிட்டான் சின்ன பாண்டி. ஊருக்குள்ளே நுழையிற ரோடு ரெண்டு பக்கமும் நாறுது. அந்த ரெண்டு பக்கம் ரோட்டு பள்ளம்தான் ராத்திரியில் ஊருக்கு கக்குசு. இது ஏன் இடம், அது ஓன் இடம்னு அவன் அவன் எல்லை காத்து வைக்க ஆரம்பிச்சிட்டான். அப்பப்போ வரப்பு தகராறு, வாக்கியா தகராறு வேற நடக்கும் அவங்க புழங்குற இடத்துல. இதை ஒழிக்க என்னடா வழின்னு யோசித்த சின்னப்பாண்டி அது வரைக்கும் அங்கே எரியாமல் கிடந்த டியூப்லைட்டுகளை எரிய வச்சுட்டான். ராத்திரி பகலா போச்சு. வந்து பார்த்தா அங்கே இருக்க வந்தவங்க வந்தது நின்று போச்சு அவங்களுக்கு. லைட் அவங்க உரிமையை பறிக்குது. இது எங்கே இடம்? அப்பன் பாட்டன் காலத்துலேருந்து அனுபவ பாச்சியது எங்களுக்கு. விடுறாகல்ல. அடிச்ச அடியில பொல பொலன்னு உதிர்ந்து குருடா போச்சு வாழைத்தண்டு விளக்கு. திரும்பியும் இருட்டு எழுதி வச்சிருச்சு அவங்க சொத்தை அவங்களுக்கு. அடுத்த நிமிஷமே அவங்க உரிமையை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாம் தெருவில் ஒரே வீச்சம், தெருவே நாறுது. வெளியேற வழி இல்லாத சாக்கடை தண்ணி ஒரு கருப்பு தாறு பூசிக்கிட்டே நடந்து வருது தெரு வழியா. ஆளுகளோட போய் என்னன்னு பார்க்குறான் சின்ன பாண்டி. வீட்டு வாசல்ல சாக்கடையை மறித்து திண்ணையை கட்டிப்புட்டான் காட்டு கருப்பேன். அந்த திண்ணையில் முட்டி நிற்கிது தெரு சாக்கடை. என்ன சொன்னாலும் திண்ணையை எடுக்க மாட்டேங்கிறான் காட்டு கருப்பேன். முதல்ல மிரட்டுனா அப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டான்.
எங்க ஆத்தா போனத்தை கடைசியா சாத்தி வச்ச தின்னப்பா, இடிச்சா மனசு கேட்காதுப்பா, விட்டுருங்க. கையெடுத்து கும்பிடுறான் காட்டு கருப்பேன். செத்து போன கிழவிக்காக இருக்கிற ஊர் சாகுறதா பெரியப்பா? வீடு தான் ஆத்தாளுக்கு ஞாபக சின்னம், திண்ணை இல்லை. இடி இடிச்சு எரிஞ்சதும் சாக்கடை ஓடி சரியாகி போச்சு. ஆனால் ஒரு திண்ணையை பறி கொடுத்த காட்டு கருப்பேன் ஊர் திண்ணையெல்லாம் தான் திண்ணையாக்கிக்கிட்டான். வீட்டு வீட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டு சின்ன பாண்டியை பற்றி கண்ட மெனிக்கு புரணி பேச ஆரம்பிச்சிட்டான். நல்லதை எப்பவும் சட்டுன்னு நம்பாதுக சனங்க, கெட்டதை உடனே நம்பும். மழை வருதுன்னு சொன்னால் பயப்படாத சனம் தீ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் திடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துரும் பாருங்க. அந்த கதை தான் அது. கருத்தமாயி மகனுக்கு புத்தி மாறி போச்சப்பா. படிக்க போன இடத்துல கிறுக்கு பிடிச்சிருச்சு. காரியத்தை நம்பின ஆள் இருக்கு ஊருக்குள்ள, இடையில நறுக்கி அதுக்கு இந்த நாட்டாம. படிச்சு பெரிய ஆளா வருவான்னு பார்த்தா குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறானப்பா வெறும் பைய. படித்தவனை தேடி நாம தான் போகணும், அவன் நம்மளை தேடி எதுக்கு வாரான் வாரண்ட் இல்லாம. இந்த பிறவியில் இந்த ஊர் இப்படித்தானப்பா இருக்கும். தவிட்டில் தங்கம் கலந்து வச்சாலும் போனாவா பால் பிச்சும் பசுமாடு. ஊருக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, அதில் கருத்தமாயி மகன் ஏன் கை வைக்கிறான்? எதுக்கு எல்லாரும் வாய் வலிக்க வளவளன்னு பேசிக்கிட்டு? இதில் ஏதோ சூட்சுமம் இருக்கப்பா, இல்லாட்டி பையன் இந்த ஆட்டம் ஆடுவானா? காற்று வழியாக வந்துச்சு ஒரு செய்தி, நெசமாக பொய்யான்னு தான் தெரியலை. சும்மா சொல்லப்பா, நான் சொல்கிறேன். அவங்க வீட்டில் வந்து தங்கின வெள்ளைக்காரி காசு இதில் விளையாடுதுன்னு பேசிக்கிறாங்க. இருந்தாலும் இருக்கும். என் காதுக்கு இன்னொன்று வந்துச்சு. அது என்னது? அந்த வெள்ளைக்காரிக்கும் சின்ன பாண்டிக்கும் ஒரு தொடுப்பு இருக்குன்னு அரச புரசலாக பேசிக்கிறாங்க. சரிதா, தாலி இல்லாத முண்டச்சியை கூட்டிகிட்டு வந்தான் அண்ணே, தாலியே கட்டாத வெள்ளைக்காரியை கூட்டிக்கிட்டு அலையிறான் தம்பி. நல்ல கதையாக இருக்கே கருத்தமாயி மகங்கே கதை. காட்டு கருப்பெங்க கொளுத்தி போட்ட ஒத்த தீக்குச்சி ஊரு பூரா எரியுது காட்டு தீயா. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.